திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அவிநாசி தொகுதியில் 2016ஆம் ஆண்டு மற்றும் 2021ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு அதிமுகவிற்கே வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் அதிமுகவே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் அதிமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் அதிமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டுகளில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் அதிமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருப்பூரில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக 6 தொகுதியும் திமுக 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. 2021ஆம் ஆண்டு அதிமுக 5 தொகுதிகளிலும் திமுக 3 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டின் கணிப்பின்படி அதிமுகவிற்கு 5 தொகுதியும் திமுகவிற்கு 2 தொகுதியும் இழுபறியாக ஒரு தொகுதியும் உள்ளது.